நெய் தோசை. ஃபர்ஸ்ட் நான் தேங்காய் சட்னியில மட்டும் சாப்பிட்டு காட்டுறேன். Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடுற மாதிரியான ரெண்டு வகையான chutney செஞ்சு காட்ட போறேன். ஒன்னு தக்காளி சட்னி, இன்னொன்னு தேங்காய் சட்னி. தக்காளி சட்னி சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். தேங்காய் சட்னியை ஹோட்டல் ஸ்டைல செய்ய போறேன். ஹோட்டல்ல இருக்கிற சுவையில தேங்காய் சட்னி வரணும்னா எப்படி செய்யணுங்கிற சீக்கிரட்டும் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளி சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்ப தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்ப இந்த உளுத்தம்பருப்பு லேசா செவக்கட்டும். அடுப்பு கம்மியா வச்சிருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. பத்து பல்லு பூண்டு கிட்ட உரிச்சு வச்சிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். பூண்டு கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. பூண்டு லேசா செவந்தா போதும். காஞ்ச மிளகாய் ஏழு போட்டுக்கலாம். ரெண்டு நார்மல் மிளகாயும் அஞ்சு காஷ்மீர் மிளகாயும் நான் போட்டிருக்கேன். மிளகாய் உங்களுக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாய் நல்லா செவந்துடுச்சு. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி முழுசா உரிச்சு வச்சிருக்கேன், அதுவும் இதுலயே போட்டுக்கலாம். இதுவும் நல்லா கிளறி கொடுங்க. அடுப்பணல் இப்ப மீடியமா வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மிளகாலாம் நீங்க எவ்வளவு chutney அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சின்னதா ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ரொம்ப போட்டீங்கன்னா அந்த ஃபிளேவர் அதிகமா இருக்கும். அதனால சின்னதா ஒரு துண்டு போடுங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கிளறுங்க. சின்ன வெங்காயம் போட்டீங்கன்னா இந்த தக்காளி சட்னிக்கு ரொம்ப ருசியா இருக்கும். பாருங்க, சின்ன வெங்காயம் அப்படியே சுட்ட மாதிரி வரணும். இந்த அளவுக்கு இருந்தா போதும். பழமா நாலு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் இதுலயே போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். கல் உப்பு போட்டீங்கன்னா சட்னிக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு கூடி கிளறி கொடுங்க. அடுப்பணல் மீடியமா வச்சுக்கோங்க. உப்பு போட்டீங்கன்னா இந்த தக்காளியில இருந்து தண்ணிலாம் வெளியே வந்துட்டு நல்லா வதங்கி வரும். நீங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். இட்லி தோசைக்கும் இந்த chutney வச்சு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கும் இந்த chutney தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ருசியா இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் ஊத்தி தாளிச்சிருக்கேன். நீங்க வழக்கமா என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அதுலயும் செய்யலாம். தக்காளி சட்னிலேயே நிறைய விதம் இருக்கு. இனி வரப்போற வீடியோக்கள்ல ஒவ்வொரு டைப்பா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். தக்காளியே நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதுல இருக்கிற புளிப்பே போதும். புளி போட வேண்டாங்க. புளி போட்டா ரொம்ப புளிப்பா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இது நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, தக்காளி சட்னிக்கு வதக்கினதெல்லாம் ஒரு மிக்சி ஜார்ல போட்டேன். இப்ப கொஞ்சமா இதுல தண்ணி ஊத்திக்கோங்க.
எந்த அளவுக்கு chutney திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நைஸாக அரைக்கிறத விட கொரகொரப்பாக தக்காளி சட்னி அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? அப்படியே கொரகொரப்பாக இருக்குது. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் மையாத மாதிரி இருக்கணும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி. இப்போ இது வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி சட்னி எப்படி யூஸ் பண்ணலான்னா, இதுக்கு தாளிப்பு கொடுத்தும் யூஸ் பண்ணலாம், தாளிப்பு இல்லாமையும் பண்ணலாம். நீங்கள் தாளிக்காம யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் மேலே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கலக்கிட்டு அப்படியே இட்லி தோசையில் தொட்டு சாப்பிடலாம். நான் இன்னைக்கு இதுக்கு தாளிப்பு கொடுக்க போறேன். ரெண்டு chutney செஞ்ச பிறகு லாஸ்டா ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்ப தேங்காய் சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி தேங்காய் வெள்ளையா திருவி வச்சிருக்கேன். அதாவது தேங்காயில இருக்கிற அடி பாகத்தை நம்ம திருவாம விட்டுறணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெள்ளையா இருக்கணும். அப்பதான் நமக்கு ஹோட்டல்ல இருக்கிற தேங்காய் சட்னி மாதிரி வரும். அதே மாதிரி தேங்காய் வந்து நல்லா முத்தி இருக்க கூடாது, அரைக்காயா இருக்கணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த தேங்காய் வெள்ளையா இருக்கிறதாங்க. ஹோட்டல் ஸ்டைல் செய்யணும்னா மெயினா இதை தான் நம்ம பார்க்கணும். ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். சின்னதா ஒரு பீஸ் இஞ்சி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த கையில ரெண்டு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை. இந்த மெஷர்மெண்ட்ல போட்டீங்கன்னா தான் chutney டேஸ்ட் நல்லா இருக்கும். பச்சை மிளகா அஞ்சு போட்டுக்கலாம். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுங்க, ருசி நல்லா இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். ஹோட்டல்ல தேங்காய் சட்னி கிரைண்டர்ல அரைப்பாங்க. கிரைண்டர்னா கல்லுல ஆட்டும். அதனாலதான் அந்த சட்னி கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமா இருக்கிற சட்னிக்காக நம்ம கிரைண்டர் எல்லாம் போட்டு ஆட்ட மாட்டோம். சப்போஸ் உங்களால முடியும்னா இதே மாதிரி அளவுகளோட கிரைண்டர்ல செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதுலயே நீங்க கெட்டியாவும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமா விட்டீங்கன்னா தண்ணி சட்னியாவும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நைஸா வேணாலும் இருக்கலாம், கொர கொரப்பா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வேற ஒரு பவுல்ல மாத்திடலாம். அவ்வளோதான், தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்ப தக்காளி சட்னிக்கும் தேங்காய் சட்னிக்கும் சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்ப தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் விடுறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் விருப்பப்பட்டா ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. நான் சட்னியில் அரைச்ச காரம் கரெக்டாக இருக்கு, அதனால நான் மிளகா போடல. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில கொட்டிடலாம்.
இப்ப ரெண்டு சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொட்டிடலாம். எப்ப சாப்பிட்றீங்களோ அப்ப மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அது வரைக்கும் இப்படியே விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரா மணக்க மணக்க நம்ம தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைல்ல தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த chutney சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு நம்ம நெய் ரோஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுட்டேன். அதில் ஒரு கப்பு மாவு எடுத்து நல்லா பெருசாக அப்படியே தேய்ச்சி கொடுங்க. ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்து மேலே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. அடியில் நல்லா செவந்துடுச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். தோசையை எப்படி ஃபோல்டு பண்ணால் உங்களுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம தக்காளி சட்னியும் ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இப்போ இந்த சட்னியை இதுலேயே தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது. நீங்கள் தோசை மேலே போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், தோசைக்கு பக்கத்தில் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம். நெய் தோசை ஃபர்ஸ்ட் நான் தேங்காய் சட்னியில் மட்டும் சாப்பிட்டு காட்டுறேன். வா, ம் அல்டிமேட்டுங்க. ம் நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்படியே ஹோட்டலில் இருக்கிற அதே டேஸ்ட் வருது. கீ ரோஸ்ட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த கீ ரோஸ்ட்டுக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கீ ரோஸ்ட் இன்னைக்கு செஞ்சேன். சான்ஸே இல்லைங்க, செம்மையாக இருக்குது. ம் அப்படியே அசல் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நான் சொன்ன டிப்ஸுகளோட ட்ரை பண்ணுங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. அடுத்தது நம்ம தக்காளி சட்னி. தக்காளி சட்னினா யாருக்கு தான் பிடிக்காது? சின்ன பசங்க கூட தக்காளி சட்னி தான் வேணும்னு கேட்பாங்க. இப்போ இதுவும் டேஸ்ட் பார்த்தலாம். வா, ம் செம்மையாக இருங்க. செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நானே செஞ்சு நானே சாப்பிட்டு சொல்றதை விட நீங்க செஞ்சு சாப்பிட்டு சொல்லும் போதும் அது எனக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ ரெண்டு chutney சேர்த்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இது அதை விட சூப்பருங்க. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடும்போது ம் அதோடைய லெவலே வேற. இந்த தேங்காய் சட்னியில நல்லா அந்த பூண்டு ஃப்ளேவர் கிடைக்குது. அதே மாதிரி நம்ம போட்ட தேங்காயும் பொட்டுக்கடலையும் அளவு ரொம்ப முக்கியம். இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன். அந்த சட்னியும் பார்க்க இங்க பாருங்க அப்படியே வெள்ளையா இருக்கும். நான் காஞ்ச மிளகாயும் தாளிக்கல. நீங்க காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த கலர் வந்துடும். ரெண்டு சட்னியுமே அவ்வளோ பிரமாதமா இருக்கு. ப்ளீஸ் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்டில் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சுதான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் செஞ்சு காமிச்சது ரெகுலரா எங்க வீட்டில் எல்லாரும் பிடிச்சி சாப்பிட்றது. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ஆனா டேஸ்ட் பயங்கரமா இருக்குங்க. ப்ளீஸ் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
நீங்க எனக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு ஸ்பெஷல் ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். See you, bye bye, love you all.